இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே இன்றைக்கு ஆதியாகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 15 முதல் 18 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படும்படியாய் நாம் அழைப்பை பெற்றிருக்கிறோம் என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படியும்படியாய் நாம் அழைப்பை பெற்றிருக்கிறோம். ஆண்டவராகிய தேவன் ஆபிரகாமை அழைத்து, நீ உன் புத்திரன் என்றும் ஏக சுதன் என்றும் பாராமல் அவனை பலி செலுத்த ஒப்பு கொடுத்தபடியால் நீ எனக்கு கீழ்ப்படிந்தாய் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஆகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலத்தனையாய் உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தால் கர்த்தர் நிச்சயமான ஆசீர்வாதங்களினாலே உன்னை பலமாய் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, உன்னுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் கரத்தின் செயல்பாடுகளை கர்த்தர் பெருக பண்ணுவார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படியும்படியாய் அவருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாக காணப்படுகிறோமா? அவரோடு கூட அமர்ந்திருக்கிறவர்களாக காணப்படுகிறோமா? அப்படி இருந்தால் ஆண்டவர் நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்ற வாக்குத்தத்தத்தை உங்களுக்குள்ளே இன்றைக்கு நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.